Lakshmi அக்கா, ஹாய்.
ஹாய்.
வைர ஊசி கலெக்ஷன் மாதிரி இருக்குக்கா.
ஆமாம், இப்போ வந்திருக்கு நம்ம கடையில் புது கலெக்ஷன்.
அப்படியா? ரொம்ப சூப்பரா இருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமாக்கா?
பார்த்துடலாம்.
செம்ம கியூட்டான கலெக்ஷன். ரொம்ப ரேட்டு கம்மியில். ஆன்லைன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரேட்டு பயங்கரமாக சேல் ஆகுது. 1150 தான். ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன்ல வந்திருக்கு. நீங்கள் ஷோரூம் கடையிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பல்லு பாருங்க, செம்ம கிராண்டாக இருக்கு. அக்கா ஃபுல் ஓப்பன் பண்ணிருங்கக்கா. பிளவுஸு ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. வைர ஊசி கலெக்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்கு. வைர ஊசி கலெக்ஷன் பார்டர் காப்பர்ல கொடுத்துருக்காங்க. பாருங்க, துணி பார்த்தீங்க அப்படின்னா அக்கா லேஸ் அப்படி பண்ணி காமிங்க. துணி அவ்வளோ சாஃப்டா, ரொம்ப பயங்கர சாஃப்டா இருக்கு. பயங்கர சாஃப்டா இருக்கு. பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரிச் பார்டர் கொடுத்துருக்காங்க. அப்படி காஞ்சிபுரம் ஸ்டைல் பட்டு பார்டர் மாதிரியே இருக்கு. நல்ல ஷைனிங் லுக் கொடுக்குது. வைர ஊசி கலெக்ஷன் பார்டர் பாருங்க. அக்கா பல்லு காமிச்சிருங்க. எடுக்கும் போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 பட்டான்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு ரிச்சாக இருக்கும். பல்லு செம்ம கிராண்ட் லுக்கில் இருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கு பல்லு. அந்த நேவி ப்ளூவுக்கு ஒரு sky blue colour and copper கலந்த மாதிரி காம்பினேஷனில் கொடுத்துருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கு. அதே காம்பினேஷன்லேயே வந்து பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அட்ராக்ஷனாக, ரொம்ப க்யூட்டாக, ரொம்ப அற்புதமாக இருக்கு. ரொம்ப அற்புதமான கலெக்ஷன். நீங்கள் இது இந்த கலர் வேணும், இந்த காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வேற ஒரு கலர் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. இது ரொம்ப சூப்பரான கலர். இதில் ஒரு டபுள் ஷேடோ தெரியுது அந்த கலருக்கு. வீடியோ தெரியுதா என்னன்னு தெரியல. ரொம்ப சூப்பரான அழகான பியூட்டிஃபுல்லான பல்லு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான பல்லு பாருங்க. அந்த பல்லுல லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. ராஜி எடுக்கிறா, எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கு. அப்படி பேப்பர் மாதிரி இருக்கு சாரி. அவ்வளோ அழகா இருக்கு சாரி. சாரி பார்க்கும்போது ரொம்ப கிராண்ட் லுக் இருக்கு. சூப்பரான டசர் பண்றதுக்கான அந்த நூல் கொடுத்துருக்காங்க. அழகான வந்து பிளவுஸ். நீங்க ஆரி ஒர்க் பண்றதுக்காக எல்லா செமி காஞ்சிபுரத்துலையுமே உங்களுக்கு வந்து பிளெயினாக தான் கொடுப்பாங்க, பார்டர் மட்டும் தான் வரும். இந்த கிரீன் கலர் ரொம்ப டிஃப்ரெண்டான கலர், அவ்வளோ சூப்பராக இருக்கு கிரீன் கலர். அந்த அந்த மைல்டான ஒரு மயில் கழுத்து பச்சையும் அண்ட் ஒரு கிரீன் கலர் ஷேடோல வந்திருக்கு.
ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப அட்ராக்ஷனான கலெக்ஷன், ரொம்ப அற்புதமான கலெக்ஷன். பாருங்க, ஷேடோ தெரியுது, அவ்வளோ அழகாக இருக்குது. பட்டே அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த colour combination and green and blue, peacock green and ப்ளூவில் வந்து ஷேடோ தெரியுது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. வைர ஊசி கலெக்ஷன். இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் SM ஹவுஸில் என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்ன கலெக்ஷன் வருது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க. சாரி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. வேற ஒரு 2 கலர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 2 கலர்ஸையும் பார்த்தோம்னா வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. ரொம்ப அற்புதமான ராயல் ப்ளூ கலர், யாரு கட்டினாலும் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். ராயல் ப்ளூ கலருக்கு செம்மையான பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப வித்தியாசமான sky blue combination. Sky blue காம்பினேஷன்ல பிளவுஸ் அண்டு காப்பர் சேர்ந்த மாதிரி பல்லும் கொடுத்துருக்காங்க. ஸ்கை ப்ளூ அது வந்து டார்க்காக தான் தெரியுது பல்லு. நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கு. லீஃப்ல கொடுத்துருக்குது. அக்கா ஃபுல் ஓப்பன் பண்ணிருங்கக்கா. ஃபுல் ஓப்பன் பிளவுஸு அண்டு ஒரு சுத்துக்கு மட்டும் அந்த ஜரி ஒர்க் வராது. மீதி ஃபுல் வியூ நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கு. செம்ம கிராண்டாக கொடுத்துருக்காங்க. அந்த ராயல் ப்ளூ கலருக்கு அந்த காப்பர் எவ்வளோ அட்ராக்ஷனாக எவ்வளோ சூப்பராக தெரியுது பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலர் காம்பினேஷன். இதில் வந்து ஒரு 5 கலர்ஸ் வரும். இன்னும் ஒரு ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷன் மட்டும் பாக்கி இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. இந்த காம்பினேஷன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ரொம்ப சூப்பரான மயில் கழுத்து பச்சை, அப்படி இல்லைன்னா டார்க் ஸ்கை ப்ளூன்னு சொல்லலாம். அதுக்கு பியூட்டிஃபுல்லான லாவெண்டர் கலர் காம்பினேஷனில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்க்குறது ஆஷ் கலர் மாதிரி தெரியலாம், அந்த லாவெண்டர் கலர் லைட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது சாரி. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன், ரொம்ப அட்ராக்ஷனான கலர் காம்பினேஷன். இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வைர ஊசி கலெக்ஷன். இது ஒரு சாஃப்டான கலெக்ஷன், ரொம்ப வெரி சாஃப்டான கலெக்ஷன். ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இது வந்து வித்தவுட் ஸ்டோனில் பார்த்தோம். வித் ஸ்டோன்லேயும் வந்து வைர ஊசி கலெக்ஷன் வந்து வந்திருக்கு. துணி கொஞ்சம் டிஃபர் வரும். இதில் வந்து ஸ்டோன் ஓட்டணும் அப்படின்னா துணி வந்து கொஞ்சம் சுரிச்ச மாதிரி ஆயிரும். அதனால இதில் ஸ்டோன் ஒட்டி வாங்கலை நாங்கள். ஸ்டோன் ஒட்டாவே நிறைய கஸ்டமர் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதனால ஸ்டோன் ஒட்டி ஒரு சாரிலையும் ஸ்டோன் ஒட்டாமல் ஒரு சாரிலையும் 2 மாடல் வாங்கியிருக்கோம். ரொம்ப சூப்பராக கல்யாண வீட்டு செட் சாரிக்கு ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. இதெல்லாம் ஷோரூம் கடையில் பார்த்தீங்க அப்படின்னா 3000, 4000, 25க்கு மேலே தான் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் SM ஹவுஸில் என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்ன கலெக்ஷன் வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இருக்குது இன்னொன்று வித் ஸ்டோனோட பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள்.
வைர ஊசி கலெக்ஷன்லேயே வந்து வித் ஸ்டோனோட வந்திருக்க ஒரு டிஃபரான ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இல்லை கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம க்யூட்டாக செம்ம அட்ராக்ஷனாக சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, ஒரு ப்ரௌன் கலருக்கு செமையான கலர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக காமிச்சிடுறேன். இதுதான் கலர் காம்பினேஷன். இது வந்து ஒன்றொன்னா ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரொம்ப சூப்பரான அழகான கலர் காம்பினேஷன், பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன், அவ்வளோ அழகான கலர். ஒரு ப்ரௌன் கலருக்கு ஒரு பீட்ரூட் கலரில் ஒரு சூப்பரான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பல்லு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகான பியூட்டிஃபுல்லான சூப்பரான க்ரீன் கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. அந்த காம்பினேஷன் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. சூப்பரான ப்ளவுஸ் அண்டு அந்த காம்பினேஷன் பாருங்க, ஃபுல்லாக கிராண்ட். இது இந்த வைர ஊசி கலெக்ஷன், வித்தியாசமான வைர ஊசி கலெக்ஷன், ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன், ரொம்ப அற்புதமான கலெக்ஷன். பார்டருமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப க்யூட்டாக அற்புதமாக அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர், அந்த துணியே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, ரொம்ப க்யூட்டாக இருக்குது. பாருங்க, சாரியை வந்து மேலே வந்து எடுக்கிறாங்க, அப்படியே பேப்பர் மாதிரி இருக்குது. சாரி அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. செமி சில்க் காஞ்சிபுரம் சொல்கிறது இதுதான். அதில் செமி சில்க் காஞ்சிபுரத்தில் இது வைர ஊசி கலெக்ஷன். நம்ம ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தது வேற வைர ஊசி வித்தவுட் ஸ்டோனோட, இது வந்து வித் ஸ்டோனோட. இது கிளாத் எல்லாம் சூப்பராக இருக்கும். சாரி மாடலும் ரொம்ப வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒவ்வொரு கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அந்த எல்லா கலரையும் எடுத்து கட்டணும் போல இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான பியூட்டிஃபுல்லான ஒரு பாசி பச்சைக்கு ரொம்ப அழகான லைட் கலர், லைட் கலரில் பிங்க் கலரில் அழகான பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பிளவுஸே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் பல்லுமே யார்கிட்டையும் இல்லாத கலராக தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது பல்லு. அண்ட் பிளவுஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லான கலர். சாரி செம்ம லுக்காக இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், ரொம்ப அற்புதமான கலெக்ஷன். இந்த கலரும் பார்டரும் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி அச்சு அசல் காஞ்சிபுரம் ஒரிஜினல் காஞ்சிபுரம் பட்டு புடவை மாதிரி இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்க, வைர ஊசி கலெக்ஷன் எவ்வளோ அழகா. அவ்வளோ அந்த ஃபர்ஸ்ட் ஒன் புட்டால கொஞ்சம் பெருசாக கொடுத்துருந்தாங்க, இல்லை ரொம்ப குட்டி குட்டியாக புட்டா சூப்பராக கொடுத்துருக்காங்க. சாரி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சாஃப்டாகவும் நல்ல ஷைனிங் லுக்காகவும் இருக்குது. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ரொம்ப அழகான ஒரு எல்லோ ஷேடோ, அதாவது ரொம்ப பியூட்டிஃபுல்லான மஸ்டர்ட் கலர். மஸ்டர்ட் கலருக்கு ரொம்ப அட்ராக்டிவான ராயல் ப்ளூ கலர்ல பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. அந்த ராயல் ப்ளூ கலர் மிங்கிள், அந்த மஸ்டர்ட் கலர் மிங்கிள் ஆனனால பல்லு வந்து உங்களுக்கு டார்க்காக தெரியலை. பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம அட்ராக்ஷன், செம்ம க்யூட்டான கலெக்ஷன். பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா எல்லார்கிட்டையும் இல்லாத கலராக தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், ரொம்ப அற்புதமான கலெக்ஷன். பாருங்க எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகா இருக்கு. பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம கிராண்ட் லுக்கில் இருக்கு. அடி அச்சு அசல் அப்படியே காஞ்சிபுரம் 5000 பட்டான்னு கேட்பாங்க, அந்த லுக்கில் இருக்கு. இதுவுமே ரொம்ப டிஃபர். இப்போ மூணாவது மாடல் பார்க்குறோம். அதில் மூணாவது மாடல் இது. இப்போ ரெண்டு மாடல் பார்த்து ரெண்டுமே வேற வேற டைப்பு. ஓகேவா? இதில் உங்களுக்கு எத்தனை பீஸ்னாலும் சரி, ஒரு 10 பீஸ் 15 பீஸ்னாலும் சரி உங்களுக்கு வாங்கி கொடுத்து, எத்தனை பீஸ்னாலும் வாங்கி கொடுத்துடலாம். இதில் உங்களுக்கு முன்னுக்கூட்டியே டைம் சொன்னீங்க அப்படின்னா, ஒரு 15 டேஸ் 20 டேஸ் டைம் கொடுத்தீங்க அப்படின்னா எத்தனை பீஸ்னாலும் கொடுக்கலாம். வேணும் அப்படின்னா இந்த கலர் வேணும் அப்படின்னா, வைர ஊசி கலெக்ஷன் வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலர், ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன். ஒரு ஸ்கை ப்ளூக்கு ராணி பிங்க் கலர்ல பல்லு கொடுத்துருக்காங்க. அக்கா ஃபுல் ஓப்பன் காமிச்சிருங்க. செம்ம க்யூட்டாக இருக்கு, ரொம்ப அற்புதமாக இருக்கு. காம்பினேஷனே ரொம்ப அற்புதமாக இருக்கு. பாருங்க, ஃபுல் வியூ ஓப்பன் பண்ணுறாங்க. பல்லு அண்ட் பிளவுஸு ஒரு சுத்துக்கு மட்டும் வராது. ரொம்ப அட்ராக்ஷனான கலெக்ஷன். வைர ஊசி கலெக்ஷன்லேயே ரொம்ப வித்தியாசமான கலெக்ஷன். அந்த ஃப்ளவர் கொடுத்துருக்கிறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன். பாருங்க எவ்வளோ சூப்பராக ஸ்டோன் ஒட்டி எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது. வேணும் அப்படின்னா இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப க்யூட்டான colour combination ash colour. Ash கலருக்கு ஒரு ராணி பிங்க் கலர் பல்லு தான் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கேன். ஆஷ் கலருக்கு ஒரு பிங்க் கலர் ஷேடோல சூப்பரான ரொம்ப அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான மாலை ரோஸ் கலர்ல ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. அழகான யார்கிட்டையும் இல்லாத ரேர் பிளவுஸு கலர் காம்பினேஷன். அந்த காப்பர் ஷேடோ அதுக்கு அது அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. உங்களுக்கு வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு பிங்க் அண்ட் ஆஷ் கலர் கலந்த மாதிரி ஒரு ஷேடோவில் கொடுத்துருக்காங்க. டபுள் ஷேடோ தெரியுது. அந்த பார்டர் தான் ப்ளஸ். பாருங்க எவ்வளோ அட்ராக்ஷனாக எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் SM ஹவுஸில் என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்ன கலெக்ஷன் வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் 3 கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சாரி, 3 கலர்ஸ் இன்னும் பார்க்க வேண்டியது இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க.
ரொம்ப க்யூட்டான கலர், ரொம்ப டிஃப்ரெண்டான கலர், டிஃபர் கலர், ரொம்ப டிஃபர் கலர். ஒரு லைட் க்ரீன், ஏலக்காய் பச்சைன்னு சொல்ல முடியாது, அதை விட பியூட்டிஃபுல்லான கலர். அந்த கலருக்கு லைட் ஒரு வாடாமல்லி மெஜந்தா கலர். ஆனால் உங்களுக்கு வீடியோவில் வந்து பிங்க் கலர் மாதிரி தெரியுது. வாடாமல்லி கலரில் வந்து உங்களுக்கு சூப்பரான அட்ராக்ஷனான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. க்யூட்டான சூப்பரான ப்ளவுஸு அண்டு அந்த கலர் காம்பினேஷனே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து பட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்படி வீடியோ பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியும் எங்களுக்கு. கமெண்ட் பாக்ஸில் போய் இந்த கலர் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, காம்பினேஷன் நல்லா இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வந்து ஒரு 2 கலர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. அந்த 2 கலர்ஸையும் பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்க. ரொம்ப அற்புதமான ஒரு நாவப்பழக்கர் பட்டு வைர ஊசி கலெக்ஷனில் போட்டிருக்காங்க. ஓப்பன் வியூ பார்த்துடலாம். அந்த கலர் காம்பினேஷன் வந்து அந்த புட்டா கொடுத்துருக்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்குது. பல்லுமே செம்ம கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான மெரூன் கலர், மெரூன் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கலர் காம்பினேஷனே பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன், ரொம்ப சூப்பரான அழகான கலர் காம்பினேஷன். அந்த நவாப்பழ கலருக்கு வந்து மெரூன் கலரில் வந்து அந்த பல்லு கொடுத்துருக்கிறது செம்ம கிராண்டாக இருக்குது, ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரே ஒரு சாரீ தாங்க இருக்குது, வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு பாக்கு கலர் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த பாக்கு கலருக்கு காம்பினேஷன் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, லைட் ப்ளூ கலர் காம்பினேஷனில் லைட் ஆஷ் அண்ட் ப்ளூ இல்லாமல் ரெண்டும் மிங்கிளான மாதிரி காம்பினேஷன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் பல்லு கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு அந்த ஜரி வந்து இந்த கலருக்கு தெரியலை, ஆனால் நேராக பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது, ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் SM ஹவுஸில் என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்ன கலெக்ஷன் வருது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த க்யூட்டான கலெக்ஷனோட சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.